ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நியூ இயரோடு சேர்ந்து என்னோடய ஃபஸ்ட்டு பையன் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறோம். ஜான் ஃபஸ்ட்டு தான் அவனோட பர்த்டேவும். ஸோ சாருக்கு சோட்டா பீம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட் டேவே போய் ஆர்டர் கொடுத்துட்டோம் சோட்டா பீம் கேக்கு. அவனுக்கு வந்து ரொம்ப ஹாப்பி அதை பார்த்தோன்னேமே. அப்புறம் கேக்கெல்லாம் கட் பண்ணியாச்சு. இது வந்து என்னோடய பாட்டி, அதாவது என்னோடய அம்மாவோட அம்மா. ஸோ அவங்க வந்து கொள்ளுப்பேரனோட பர்த்டே செலிப்ரேஷனுக்காக வந்திருக்காங்க. பக்கத்தில் தான் இருக்காங்க. நாங்கள் வந்து கூட்டு குடும்பமாக இருந்தோம். இப்போ வந்து அங்கே வீடு பத்தாததுனால கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கோம். பட் ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா எல்லாருமே ஒன்று சேர்ந்துருவோம். ஒன்றா தான் சமைப்போம், ஒன்றா தான் சாப்பிடுவோம். இன்றைக்கி எல்லாருமே வந்திருந்தாங்க. பெரியம்மா, பெரியப்பா, அக்கா, அத்தை, அண்ணா, அண்ணி எல்லாருமே, அம்மா, அப்பா, நாங்கள் எல்லாருமே ஒன்றா தான் இருக்கோம். எல்லாம் கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணோம். செலிப்ரேட் பண்ணதுக்கப்புறம் இவனை தட்டத்தில் கொண்டு போய் எல்லாருக்கும் தனியாக கேக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சா, சார் வந்து எல்லாத்துக்கும் ஊட்டி தான் விடுவேன்னு ஒரே ஆடம். இவர் குட்டி பையன்தான் வந்து கேக் வெட்டுறதுல அங்கே பாருங்களேன் எவ்வளோ ஆர்வமாக இருந்தான்னு. எல்லாத்துக்கும் தனித்தனியாக போய் எடுத்து ஊட்டி விட்டுட்டு இருந்தார் சாரு. அது கூட கையை வேற அப்பப்போ வாயில் வச்சுக்கிட்டாரு. இது வந்து அத் தம்பியோட அத்தை பொண்ணு, எங்கள் அண்ணா பொண்ணு. அவனோட ஃபேவரெட்னா அவங்க அத்தை பொண்ணு தான். எந்த நேரம் பார்த்தாலும் அவங்க அத்தை பொண்ணு கூட தான் இருப்பான். அவங்க எங்கள் அண்ணி, இவங்க எங்கள் அத்தை. இது வந்து பெரிய மாமா. இவங்க மாமான்னா அவன் அப்படியே அப்படி ஒரு மரியாதை. இவர் சின்ன மாமா, என்னோட தம்பி. இவர் இந்த மாமாவை கண்ட ஒரே விளையாட்டு, ஆட்டம் பாட்டம் தான். அந்த மாமாவை கண்ட மரியாதை. ஸோ செம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் நாங்கள். யார் யார் இன்னமும் கூட்டு குடும்பமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆக்சுவலாக அவங்க கொஞ்சம் வந்து பழசெல்லாம் ஒரு கொஞ்சம் மறந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன நடக்குது, என்ன பண்ணுறோங்கிறதே புரியாமல் பார்த்துட்டு இருந்தாங்க. வாயில் ஊட்டி விட போனால் அவங்க கையில் வேணும்னு கேட்டதுனால கையில் கொடுத்துட்டான். எங்கள் அம்மா உள்ளே இருந்தாங்க. உள்ளே கொண்டு போய் ஊட்டி விட்டு வந்துட்டா. கடைசியில் அவங்க அத்தையும் மறந்துட்டான். அத்தை தான் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அத்தையும் மறந்துட்டான். அப்புறம் அவங்க அத்தைக்கு ஊட்டி விட்டுட்டான். ஊட்டி விட்டுட்டு நாங்கள் எல்லாருமே செலிப்ரேட் பண்ணோம். நல்லா செலிப்ரேட் பண்ணோம். சார் பாருங்களேன், கேக்கை கட் பண்ணணும். அவருக்கு வந்து சாப்பிட்றதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதை வந்து கட் பண்ணாங்க பாருங்கள் எப்படி கொதறி வச்சுட்டான்னு கேக்கை. அதுக்கப்புறம் நாங்கள் கிஃப்ட்டு வாங்கியிருந்தோம் தம்பிக்கு. சரி கிஃப்ட்டை கொடுக்கலாம், எப்போம்மா கிஃப்ட்டு கொடுப்பேன் எப்போம்மா கிஃப்ட்டு கொடுப்பேன்னு கேட்டே இருந்தான். ஸோ கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க. நான் தனியாக வாங்கியிருந்தேன். நான் ஒன்று அவனுக்கு கொடுத்தேன் தம்பிக்கு. ஸோ அவனுக்கு கிஃப்டெல்லாம் பார்த்தோன்னே ஒரே சந்தோஷம், ஒரு க்யூரியாசிட்டிலேயே இருந்தான் எப்படா கிஃப்ட்டை பிரிப்போன்ட்டு. அப்புறம் என் தம்பி ஏதோ கிஃப்ட் வாங்கியிருந்தாங்க, அவங்களும் கொடுத்தாங்க. எங்கள் அக்கா வந்து கிஃப்ட் வாங்க போயிட்டாங்க, அவங்க வந்துட்டு தான் போனாங்க. ஸோ அவங்க மட்டும் மிஸ் ஆகிட்டாங்க. இதில் செமையாக என்ஜாய் பண்ணோம். Thank you.